வணங்கிட்டா கடைசி பெஞ்சில் அவங்க தான் இருப்பாங்க. இன்றைக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லாரையும் விட முன் பெஞ்சில் அவர் என்ன செஞ்சுக்கிறான், வைத்திருக்கிறான். இறுதி பெஞ்சில் அவர் தான் இருப்பார். எப்பையும் சீண்டிக்கணும் இந்த மாதிரி வேலைகளை தான் இருப்பார். நான் எவ்வளவு துடினம் செஞ்சா அந்த துடினம் இப்ப நான் நினைச்சு பார்க்கிறேன். அந்த மாதிரியான வேலைகள் பொறுக்க முடியாத மாதிரி சின்ன பிள்ளைகள் சில துடினம் இருக்குதே, நம்ம பொறுக்க முடியாத வேலைகள் செய்யணும். ஆனால் அதான் நம்ம அந்த அளவுக்கு எடுக்கக்கூடாது. பள்ளியில் இப்போ இன்றைக்கு பார்க்குறோம் சின்ன பிள்ளைய, அந்த சின்ன பிள்ளையோட லெவலில் நம்ம என்ன செய்யணும், ஹேண்டில் பண்ணணும். அது பெரிய லெவலுக்கு என்ன உனக்கு அறிவில்லையா பள்ளி அப்படி அந்த பிள்ளைக்கு தெரியாது. அது அந்த மாதிரி தான் நம்ம ஹேண்டில் பண்ணணும் எல்லா விஷயத்திலையும். ஆனால் நம்மளுக்கு என்ன செய்யும், அது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கு நம்ம சிந்தனைக்கு. அந்த மாதிரி நேரத்தில் பொறுமையாக இருக்கிறது பெரிய சபர். என் தாய் என்ன செய்வா தெரியுமா, எப்போ பார்த்தாலும் நீ கவலைப்படாத, நீ துடினம் செய்யாத, நீ நல்லவனா வருவாய், நீ தகூனு இமாம் அல் ஹரம், ஹரமுடைய இமாமாக ஒரு நாள் என்ன செய்வாய், வருவாய் என்று அடிக்கடி அடிக்கடி இவ என்ன செய்வா, தாய் ஆர்வம் ஊட்டுவா. அதுக்கும் பிராக்டிக்கலுக்கும் சம்பந்தம் இருக்கல. அப்படி அவ சொல்ற நேரத்துல ஹரமை பற்றிய அறிவோ இமாம அதெல்லாம் அவருக்கு இருக்கல. ஆனா ஒரு ஆசை ஃபலாக என்ன செய்வான்னா, தக்கூனு இமாம் அல் ஹரம், நீ இமாமுடைய ஹரமா வருவா, இப்படி இருக்கக்கூடாது, இமாமுடைய ஹரமடா இப்படி, அந்த ஹரமுடைய இமாமா என்ன இந்த மாதிரி நடந்து கொள்ளக்கூடாது, இப்படி இருக்கக்கூடாது என்று அதை சொல்லி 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 மனதுல பதிய வச்சேன். அந்த தாயுடைய ஆசை, அந்த நல்ல வார்த்தை இன்றைக்கு என்ன செஞ்சுக்குது, ஹரமுடைய இமாமாக கொண்டு வந்ததற்கு நினைக்கிற நேரத்தில் எனக்கு என்ன செய்யுது, என் தாய்க்கு துவா கேட்பதையும் அவருக்கு பாவ மன்னிப்பு தேடுவேன் தவிர எனக்கு எதுவும் செய்யலை, விளங்கவில்லை என்று சொல்லி நேரடியாக சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் சுபஹானல்லாஹ். அன்புள்ள சகாபி, நான் நினைச்சு பாருங்க, இந்த இதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்காது. உருவாக்குறவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், உருவாக்குகின்றவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அதனால நமது குழந்தைகள் நமது நல்ல குணங்களையும் சேர்ந்துதான் இருக்கும் என்ற உணர்வு நம்மளுக்கு என்ன செய்யணும், இருக்கணும். இப்ப நல்ல வார்த்தைகள், ஃபஅலுடைய வார்த்தைகள், இந்த வார்த்தைகளை நாம் என்ன செய்ய வேண்டும், சொல்ல வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, நான் இமாம்களுடைய வரலாற்றிலிருந்து இந்த பகுதி தான் மிக முக்கியம். தஅவீத், குழந்தைகளை நல்ல விஷயத்துக்கு பழக்குதல் என்ற பகுதியும், தஅவீத் எங்களை கொண்டு நல்ல விஷயத்துக்கு பழக்குதல் முன்மாதிரியாக நிற்கல் என்ற பகுதியும், குழந்தைகளுடைய அந்த உள்ளத்துல அவர்களுடைய இன்றைய சின்ன பிள்ளைகளான செயல்பாடுகளை வைத்து தீர்ப்பு சொல்லாமல் அவர்களுக்கு நேரடியான நல்லெண்ணங்களை உருவாக்குகின்ற பழக்கங்கள் மிக்குது. இது ரெண்டும் கவனப்படுங்க. இவ்வளவுதான் மிக மிக முக்கியமான அம்சம். நீங்கள் முன்மாதிரி மிக்கவர்களை அவர்களுக்கு உருவாக்குவதும், இரண்டாவது அவர்களுடைய செயல்பாடுகளை வைத்து அவருடைய எதிர்காலத்தை அவர்களுக்கு தவறாக சொல்லிக் கொடுக்காமல் இருப்பது மிக முக்கியமான அம்சம் சகோதரர்களே. இதுல பாருங்க, நான் கடந்த காலத்துல பார்க்கிறோம் இமாம்களுடைய இவ்வளவு பெரிய இமாம்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம், ஹதீஸ்களை விற்பனர்கள், மிகப்பெரிய மகாபெரிய அறிஞர்கள் அப்படியெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அவங்களோட வாழ்க்கையில அவர்கள் பெரிய கவனம் எடுத்த சில விஷயங்கள் இருக்கின்றன. உதாரணமாக இமாம் இப்னுல் ஜவுசி ரஹிமஹுல்லா, இப்னுல் கையிம் ஜவுசி அல்ல, இப்னுல் ஜவுசி ரஹிமஹுல்லா, அவருடைய வரலாறு அற்புதமான வரலாறு. 6வது நூற்றாண்டை சேர்ந்த ஒரு இமாம், அற்புதமான வரலாறு. அப்படின்னா என்ன, அவருடைய உரைகள் ஆரம்பிக்கிற நேரத்திலேயே பள்ளியில் பல்லாயிரக்கணக்கான மக்களும் ஒரே நேரத்தில் அழக்கூடிய அளவு தசீர் அவருக்கு இருந்தது. அவ்வளவு அழகா உரை நிகழ்த்துவார். அவ்வளவு பெரிய ஒரு மனிதராக அவர் என்ன செஞ்சார், இருந்தார். அதில் நம்ம பார்க்கிறோம், அவருக்கு அவருடைய இந்த பின்னணிக்கு எல்லாம் மிக முக்கியமான காரணமாக இருந்தது யார் தெரியுமா? அவருடைய ஆசிரியர் அபுல் காசிம் அல் பல்கி.
13 வயதுல அவருக்கு நல்ல பேச்சு திறனுடைய வார்த்தைகள் எல்லாம் பணனமிட்டு அவ்வளவு பெரிய அவரது சபையில் அவரை ஏற்றி விட்டது. மிம்பர்ல ஏற்றி விடுறாரு. அவர் அன்றைக்கு செய்ய வேண்டிய உரையை 13 வயதுல ஏற்றிவிட்டு நீ உரை நிகழ்த்து அப்படின்றார். இது என்ன செய்யும் தெரியுமா? ஒரு மாணவனுடைய உள்ளத்துல தனக்கு கிடைக்க வேண்டிய ஒரு தகுதி மிக வேகமாக கிடைத்த ஒரு உணர்வை ஏற்படுத்தி சிறந்த ஒரு ஆளுமை என்ன செய்யும், அவனுக்கு உருவாக்கும், பர்சனாலிட்டி ஒன்று உருவாக்கும். அவனே தன்னை வந்து உயர்வா நினைப்பான். அந்த உயர்வா நினைச்சா அவன் கீழே போக மாட்டான். எதுல? அந்த செயல்பாட்டுல கீழே போக மாட்டான். அது தக்க வச்சுக்கல பாப்பான். சின்ன பிள்ளை அப்படிதான் இருப்பான். அது இயற்கையிலே அவனுக்கு இருக்கும். குழந்தைக்கு நீங்க நல்ல பெருமதியான பொருளை கொடுத்துட்டு சின்னது கொடுத்தா எடுப்பானா? எடுக்க மாட்டான். அவனை சமாளிச்சு தான் எடுக்க வேண்டியிருக்கும். அது 2 நிமிஷத்துல மறுபடியும் என்ன செய்யும்? திருப்பி அதுக்கே வந்துருவான். அது அவனுடைய இயல்புல உள்ளது. ஏத்தினாரு. அதனுடைய தசீர் தான் என்று ஹதீஸ்களை அறிஞர்கள் அதில் எழுதுறதை நம்ம பார்க்கிறோம். 13 வயதுல அவர் ஏறினார்னு சொன்னா எவ்வளவு பெரிய ஒரு 50,000 பேருக்கு மத்தியில பேச வச்சாருன்னு சொன்னா, அதுவும் நல்ல முக்கியமான வார்த்தைகளோடு கொடுத்தேன்னா அவனுடைய உள்ளத்தை என்ன செஞ்சிட்டது, ஒரு ஆளுமே வளர்த்துட்டு. அதுல உள்ள தவறுகள், தவறு விடத்தா 13 வயசு அவனுக்கு தவறு விடத்தான் செய்வா என்றுதான் பார்க்கணும். இந்த தசீர் அவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்டது. இது மட்டுமல்ல, ஏற்பட்டது மட்டுமல்ல, அவர் சொல்றாரு என்ன தெரியுமா, நான் இறைவனிடத்தில் எனக்கு குழந்தைகள் தருமாறு பிரார்த்தித்தேன். ஒரு முறை குர்ஆனை ஓதி முடித்துவிட்டு இறைவனிடத்திலே பிரார்த்தித்தேன். அல்லாஹ் எனக்கு 10 குழந்தைகளை அல்லாஹ் தஆலா எனக்கு என்ன செய்தான், தந்தான். 5 ஆண் குழந்தைகள், 5 பெண் குழந்தைகள். இமாம் இப்னுல் ஜௌசியுடைய வரலாறு அவரே சொல்றாரு, 5 ஆண் குழந்தைகள், 5 பெண் குழந்தைகள். பெண் குழந்தைகள்ல 2 பெண் குழந்தைகள் மரணித்து விட்டன. ஆண் குழந்தைகள்ல 4 ஆண் குழந்தைகள் மரணித்து விட்டன. ஒரே ஒரு ஆண் குழந்தை மட்டும்தான் எனக்கு என்ன செஞ்சார், என்ஜினியர் அபுல் காசிம் என்ற ஒரு ஆண் குழந்தை எனக்கு என்ஜினியர் புனை பேரா வச்சார். அபுல் காசிம் என்ற ஆண் குழந்தை, அவர் பெரியவர், அது புற பிற்காலத்தை பெரியவர் ஆகிட்டார். அதை வச்சு அபுல் காசிம் அவர் சொல்றார், அபுல் காசிம் என்ற ஆண் குழந்தை. ஆனால் அந்த குழந்தை வந்து படிக்கணும், என்னை மாதிரி நான் உருவாகணும் என்பதற்காக வேண்டி அவருக்கு நிறைய சூழல்களை நான் செஞ்சு கொடுத்து படிக்க வச்சேன். ஆனால் கொஞ்சம் காலத்துல நான் சோர்வை அவருடைய வாழ்க்கையில கண்டேன். சோர்வை என்ன செய்தேன், கண்டேன். கொஞ்சம் கறிவை விட்டு தூரமாகிறத நான் என்ன செய்தேன், கண்டேன். அதன் காரணமாக பாருங்க, ஒரு அறிஞராக இருந்து கொண்டு சமூகத்தை எல்லாம் பார்த்தவர் குழந்தை, ஒரே ஒரு ஆண் குழந்தை எப்படி உருவாக்குறது என்பதில் எவ்வளவு கவனம் எடுத்துக்கிறார். நான் பார்த்தேன், சோர்வா இருக்கிறார். அதனால நான் இந்த நூலை அவருக்காக எழுதினேன் அப்படி என்றார். லஃப்தத்துல் கபித் ஃபி நசீஹத்தில் வலத், அந்த நூல் லஃப்தத்துல் கபித், ஒரு ஈரல் குலையின் அசைவு. அவர் எழுதினார் எப்படி தெரியுமா? லஃப் அந்த அந்த அதாவது அந்த நூலுடைய தலைப்பிரிக்கு தானே உள்ளத்தை தாக்கும். லஃப்தத்துல் கபித், அவருடைய உணர்வு அவர் என்ன செய்யறாரு, அப்படியே பதிவு செய்யறாரு. ஒரு ஏண்டா இவ்வளவு பெரியவராக இருந்து போட்டு எனக்கு குழந்தை அப்படி வரலையே அப்படின்ற ஒரு ஆதங்கம் அவங்கள்ட்ட இருந்து. லஃப்தத்துல் கபித் ஃபி நசீஹத்தில் வலத், ஒரு அதாவது வலதுக்கான உபதேசம். லஃப்தத்துல் கபித் ஒரு ஈரக்குலையின் அசைவு அப்படின்னு எழுதினார். ஒரு நசீஹான். அந்த நூல் அழகான நூல். அந்த நூல் தமிழ்ல வர வேண்டும். ஒரு குழந்தையை அவர் எப்படி அட்வைஸ் பண்றாரு, என்ன மாதிரிலாம் உனக்கு சோறு வரலாம், என்ன மாதிரிலாம் உன்னோட சிந்தனைகள் போகும், எப்படியெல்லாம் நீ திருந்திக் கொள்ளணும், எப்படியெல்லாம் உன்னை உருவாக்கி கொள்ளணும் என்பதற்காக எழுதப்பட்ட ஒரு நூல் இது. அவருடைய செய்தியில வந்து ஒரு சுருக்கமான செய்தி. இமாம் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி நாமெல்லாம் தெரிந்த ஒரு மிகப்பெரிய ஒரு மார்க்க அறிஞர். அவருடைய மகனுடைய பேர் முஹம்மத். அவருக்கு ஒரு மகன், அவருடைய பேர் முஹம்மத். அவர் வந்து அவரை உருவாக்க வேண்டும், உருவாக்க வேண்டும், உருவாக்க வேண்டும் என்பதற்காக எவ்வளோலாம் பாடுபட்டார், எவ்வளோலாம். நான் என்ன சொல்ல வரேன், உருவாக்க வேண்டும் என்று பாடுபட்டதை நம்ம சொல்லித்தான் நம்ம நிறைய தெரிகிறோம். பிராக்டிக்கலி அவங்களோட வாழ்க்கையில தெரிஞ்சுது. இந்த நூல் எழுதுற அளவுக்கு அவருடைய ஆர்வம் வருகின்ற லஃப்தத்துல் கபித் ஒரு நூல். இமாம் இப்னு ஹஜர் சொல்றாரு, அவனுக்கு படிப்பிக்கணும், அவருக்கு லேசான ஒரு முறையை உருவாக்க வேண்டும், படிப்புல அவர் கொஞ்சம் சோர்வா இருக்கிறார், அதுக்காக வேண்டி நான் என்ன செஞ்சேன் தெரியுமா, ஒரு நூலை எழுதினேன், ஹதீஸ்களை தொகுத்தேன், புலூகுல் மராம். புலூகுல் மராம், நோக்கத்தை அடைதல். நோக்கத்தை அடைதல் என்ன நோக்கம் என்ன? என் மகனை படிப்பிக்கணும் என்ற நோக்கத்தை நான் அடைந்து கொள்ள என்று மகனுக்காக எழுதப்பட்ட நூல் எத்தனையோ மக்களுக்கு இன்றைக்கு பிரயோஜனமாக இருக்குது. ஆனால் அவர் படிச்சது முன்னேறியதாக சிறந்த வரலாறுகள் எதுவும் இல்லை என்பதை பார்க்கிறோம். ஆனால் இதை நம்ம புரிஞ்சு கொள்ளணும், ஒரு தந்தையுடைய ஆர்வம் விளங்கணும் மகனுக்கு. கடைசியில் அன்புள்ள சகோதரர்களை, படிக்க முடியாம போயிட்டேன்னு வைங்க, அவனுக்கு அவன் வந்து ஏதோ புறக்கணிச்சிட்டான். 40-50 வயதுலயா உங்களுக்கு நன்றியுள்ள மகனாகவா உருவாகுவான் அவன். என் தந்தை என்னை சிறந்தவராக படிப்பிக்க எவ்வளோலாம் முயற்சி செஞ்சார், எவ்வளோலாம் போராடினார், நான் படிக்கல, அல்லாஹ் அவருக்கு ரஹமத்தை செய்யணும் துவா கேட்கக்கூடிய ஒரு குழந்தையாக உருவாகினாலும் அது உங்களது மரணத்துக்கு பின்னால் உங்களுக்கு ஒளிதானது, உங்களுக்கு நன்மைதானது, அப்படியா இல்லையா? அதனால் அன்புள்ள சகோதரர்களே, இதுல நம்ம என்ன செய்ய வேண்டும், மிக முக்கியமாக கவனம் எடுக்க வேண்டும். இதுல நம்ம பார்க்கிறோம், குழந்தையுடைய வாழ்க்கையில் தந்தையுடைய செல்வாக்கு எதன் மூலம், குழந்தையில நல்லெண்ணம் வைப்பது, குழந்தைக்கு நல்ல வார்த்தைகளை சொல்லுவது, நல்ல முறையில் அவனிடத்திலேயே பதிவு செய்ய வேண்டும், அவனோட உள்ளத்துல பதிவு செய்யணும். நீ உருவாகுவாய், நீ நல்லா இருப்ப, நீ அப்படி செய்ய மாட்டாய், அப்படியே உருவாகணும். மனிதன் அடிப்படை நம்ம செய்யாம இருக்க மாட்டோம். ஒரு 25% நம்ம கோவப்பட்டுருவோம், மாறி செஞ்சிருவோம். ஆனா உங்களது வாழ்க்கையில் அந்த 25 அப்படியே மிகைக்க கூடாது. 25% என்ன செய்யக்கூடாது, மிகைக்க கூடாது. 75% எதிர்க்கணும், எதிர்க்கணும். கோபங்கள் யாருக்கும் வராமல் இல்லை, எல்லாருடைய வாழ்க்கை, நபித்தோடைய வாழ்க்கை நம்ம பார்க்கிறோம். ஆனா அதே உங்கள் வாழ்க்கையுடைய மிதமிஞ்சிய பகுதியாக என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. இருந்தால் உங்களோட டோட்டல் பிள்ளைகளுடைய எதிர்காலம் என்ன செய்யும், பாதிக்கும். நீங்களும் மனைவியும் பாதிக்கப்பட்டு போவது வாழ்ந்தவர்களுடைய பாதிப்பு. ஆனால் உங்களது பிரச்சனையால் குழந்தை பாதிக்கப்படுவது எதிர்கால பாதிப்பு. இதை நம்ம என்ன சொல்றோம், சிறந்த தந்தையாக இருக்க வேண்டும். இன்னும் நமது தந்தைமார்கள் சில பொழுதுகளை நமக்கு தவறு செய்திருக்கலாம், அவர்கள் தெரியாமல். அந்த தவறுகளை நம் குழந்தைகள் என்ன செய்யக்கூடாது, வைக்கக்கூடாது, நீக்கிறணும். அது வராத அளவுக்கு என்ன செஞ்சிடணும், பார்த்து விட வேண்டும். ஏன், குழந்தைக்கு ஃபஅல், நல்ல வார்த்தைகளை சொல்லி உருவாக்குதல், இது மிக முக்கியம். யுஹிப்புல் ஃபஅல். அன்புள்ள சகோதரர்களே, பாருங்க, ஒரு தந்தை எப்படியெல்லாம் சொல்றாங்க. நம்ம எப்பயாவது பிள்ளைகிட்ட வந்து ஏண்டா நம்மளோட ஆசையை வெளிப்படுத்தி இருப்போமா? சஹீஹுல் புகாரியில் 131வது இலக்கம் எப்படி வருதுன்னா, அதாவது அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இன்ன மின ஷஜர், ரசூலுல்லாஹ் ஒரு முறை சொல்றாங்க, மரம் ஒரு மரம், ஷஜரத்தன் லா யஸ்குத்து வரகுஹா வஹிய மஸலுல் முஸ்லிம், ஒரு மரம் இருக்கிறது, இலை விழாது, அதான் முஸ்லிமுக்கு உதாரணம், அதுதான் முஸ்லிமுக்கு உதாரணம். அது என்ன அப்படி என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறான். ஹத்திசூனி மாஹிய, அது என்ன மரம் என்று சொல்லுங்கள் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறான். ஃபவகஅ அன்-நாசு ஃபீ ஷஜரில் பாதியா, பள்ளத்தாக்கு அங்க இங்கெல்லாம் இருக்குமே, அதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு மரங்களா யோசிச்சு பார்க்கறாங்க. மனிதனுக்கு அப்படித்தான் இருக்கும். கிட்ட கேள்வியை கேட்பாங்களா, தூர கேள்வி தான் கேட்பாங்கன்னா அந்த தூரமான எல்லாத்தையும் மக்கள் யோசிக்கிற ஏதாவது இருக்குன்னு யோசிக்கிறாங்க. வவகா ஃபீ நஃப்ஸி அன்னஹ நக்லா, அப்துல்லாஹ் இப்னு உமர்ல அவங்க சொல்றாங்க, அது ஈத்த மரம் தான் என்பது எனது சிந்தனையில விழுந்துச்சு. அவர் சிறியவர், 10-11 வயது வைங்க. அவர் உள்ளத்துல வந்துட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றது ஈத்தப்பழ மரம் தான் அப்படி என்றது விளங்கிச்சு. கால அப்துல்லா ஃபஸ்தஹ்யைது, இவ்வளவு பேர் இருக்கக்குள்ள நான் சொல்றதா அப்படின்னு நான் வெட்கப்பட்டேன். சின்ன பிள்ளை, அவர் வெட்கப்பட்டார், சொல்லல, பேசாம இருந்துட்டேன். ஃபகாலு யா ரசூலுல்லாஹ் அக்பிர்னா பிஹா, அப்ப அவங்க கேட்க, அல்லாஹ்வின் தூதரே சொல்லுங்க, அந்த மரம் என்னன்னு சொல்லுங்க. ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹியன் நஹ்லா, அதான் ஈத்த மரம் அப்படின்னா, அதுதான் ஈத்த மரம் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கால அப்துல்லா, அப்துல்லா சொல்றாரு, நான் வீட்டுக்கு போய், அப்துல்லா இப்னு உமர் சொல்றாங்க, வீட்டுக்கு போய் ஃபஹத்தத்து அபி பிமா வகா ஃபீ நஃப்ஸி, எனக்கு அது ஈத்த மரம் என்று தெரியும், ஆனா நான் சொல்லல, நான் வெக்கப்பட்டேன் என்று எனது வாப்பாவிடம் சொன்னேன். வாப்பா யாரு? உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, அவரிடத்தில் சொன்னேன். ஃபகால், இதுதான் மிக முக்கியம், தந்தைமார்களுடைய பலகீனங்கள் பிள்ளைகள்கிட்ட நம்முடைய ஆசையை வெளிப்படுத்துறது இல்லை. விளங்கிட்டா அப்படி பெரிய அப்படியே நின்றுடுறது, நம்மளுக்கு அப்படி ஒன்றும் இல்லாத மாதிரியும் அப்படியே நின்றுடுறது. ஆனா அப்துல்லா உமர் அவங்க சொல்றாங்க, எப்படி தெரியுமா? ஃபகால லி அன் தகூன குல்தஹா அஹப்பு இலைய மின் ஐ யகூன லீ கதா வ கதா. மகனே, நீ சொல்லி இருக்கலாமே, நீ இது சொல்லி இருந்தா எனக்கு இவ்வளவு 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 பொருளாதாரம் கிடைக்கிறதை விட நான் சந்தோஷப்பட்டிருப்பேன், ஏன் சொல்லல அப்படின்னு கேட்கிறான் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அன்புள்ள சகோதரர்களே, உமர் யாரு, எப்படி இறங்கி பேசுறாரு? சொல்லி இருக்கலாமே, உங்களுக்கு சொல்லி இருந்தா எனக்கு பொருளாதார பட்டியல் சொல்ற அப்படி இது எல்லாம் இருக்கிறதை விட எனக்கு அதான் மிகவும் விருப்பம். ஏன்? எனது மகன் நபியருடைய சபையில் நபியருடைய கேள்விக்கு பதில் சொன்னான். அந்த மஹப்பத், அந்த விருப்பம், அந்த ஆசை எனக்கு எவ்வளவு இருக்கும், ஏன் சொல்லவில்லை என்றது போல என்ன செய்தார், எனது தந்தை என்னிடத்தில் சொன்னார் என அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வளர்ந்த பின்னால் சொல்லி காட்டுகிறார்கள். சுப்ஹானல்லாஹ், எப்ப சொல்றாரு இதை? வளர்ந்த பின்னால் சொல்லி காட்டுகிறார். தசீர், நம்ம இன்றைக்கு சொல்றதெல்லாம் குழந்தைகளுக்கு மறக்கக்கூடிய விஷயங்கள் அல்ல. எனது 7 வயது நம்ம சொல்லலையா, நமது 6 வயது நம்ம சொல்லலையா? அதே மாதிரி நமது குழந்தைகளுடைய வாழ்க்கையில் நம்ம கையை பிடித்து அழைத்து கொண்டு மார்க்க உரைகளுடைய இடங்களுக்கு போய் அவர்களுடைய உரைகள் கேட்க வைத்து அதில் அவர்களது சிரமங்களை சுமந்து நீங்கள் ஒவ்வொரு நேரம் செஞ்சீங்கன்னு இன்றைக்கு அது அவர்களுக்கு விளையாட்டு. ஆனால் ஒரு காலம் வரும், பள்ளியிலேயே பழகிய குழந்தைகள் இன்னொரு இடத்துக்கு போகிறவர்களுக்கு மனசு வராது.
ஒரு சினிமா ஹோலுக்கு போக மனசு வராது. நீங்க அந்த பழக்கத்தை அவருக்கு இயற்கையில உருவாக்கி விட்டிருப்பீர்கள். ஒரு கரீசா, ஒரு கசீரா உள்ளத்துல வந்து ஒரு இயல்பை என்ன செஞ்சிருப்பீர்கள், அந்த அது பதிஞ்சிட்டே கர்ஸ் உள்ளத்துல பதிஞ்சிட்டேன்னு வைங்க, அது வந்து என்ன செஞ்சிருவோம், அவங்களை உருவாக்கிடும். அவங்களுக்கு நாளைக்கு ஒரு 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 தவறு செய்த ஒரு சினிமாவுக்கே மூழ்கிட்டான்னு வைங்களேன், அவனோட உள்ளம் நீங்க கொடுத்த அந்த அடிப்படை இருக்கிறதே 5-6 வருடம் அந்த இயற்கை பதிவிலான காரணமாகவே வெளியே வந்துருவான். அதால வெளியே வந்துடும். எப்படி இருந்தேன், என்ன வாப்பேனை எப்படி வளர்த்தானா, எப்படி இருக்கலாமா என்ற சிந்தனை அவனுக்கு போதும், அவனுக்கு உபதேசம் செய்து வெளியே கொண்டு வருவதற்கு. இது அன்புள்ள சகோதரர்களை மிக பிரதானமான பகுதி. குழந்தைகள் விஷயத்துல நீங்க நல்ல எண்ணங்களை உருவாக்கு. இன்னொரு செய்தியை பாருங்கள். சஹீஹுல் புகாரியில் 4302வது இலக்கம், 4302வது இலக்கம். தந்தையுடைய செல்வாக்கு குழந்தையில் எப்படி அமையும் என்பதை புரிந்து கொள்வதற்காக இது. அதாவது அம்ர் இப்னு சலமா என்கின்ற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே வாழ்ந்த அதே நேரம் நபித்தோழர் அல்ல, முஸ்லிம் நபித்தோழர். அப்படின்னு என்ன, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர் சந்திக்கவில்லை, ஆனா முஸ்லீமாக இருந்தார். இப்படி இருந்தவர்களுக்கு சொல்லுவாங்க முஹத்ரம் சொல்லி. இப்படி சொல்லுவாங்க, முஹத்ரம் அப்படின்னு சொல்லுவார்கள். இந்த முஹத்ரமாக தாபிஐ சஹாபி நம்மளுக்கு தெரியும். நபியோட வார்த்தை வாழ்ந்து முஸ்லீமாக இருந்து நபிகளை சந்திக்காட்டி அவரை முஹத்ரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் சொல்றாரு, அம்ர் இப்னு சலமா சொல்றாரு, இந்த செய்தியை ஐயூப் என்பவருக்கு சொல்றார். எப்படி என்று சொன்னால், இந்த அபூ கிலாபா என்பவருக்கு சொல்றாரு. அவர் சொல்றாரு, அவர் இஸ்லாத்தை ஏற்ற கதை அதை சொல்றார். அழகான செய்தி. குன்னா பிமா இன் மமர்ரன் நாஸ், ஒரு நீர்நிலைகள் உள்ள மக்கள் எல்லாம் வந்து போகக்கூடிய ஒரு நீர்நிலையில் உள்ள இடத்துல நம்ம வாழ்ந்து வந்தோம். ஒருத்தர் மக்கள் அந்த பகுதியால் போவார்கள், அங்க நீர்நிலை அப்படி இருந்தா என்ன செய்யும், மக்கள் அங்க வந்து குடிச்சிட்டு போவாங்க. வக்கான யமுர்ரு பினர் ருக்பானு ஃபனஸ்அலுஹும். அம்ர் இப்னு சலமா சொல்றாரு, எங்களுக்கு பக்கத்தால பிரயாணிகள் போய்கொண்டிருப்பார்கள், நாங்க கேட்போம். அப்பதான் இஸ்லாம் புதுசா மக்களை பரவிட்டு வருது. மாலின்னாஸ் மாலின்னாஸ், என்ன மக்களுக்கு என்ன நடந்தது, என்ன மாற்றம், என்ன மக்களை பிரச்சனை, என்ன தடுமாற்றம், ஏண்டா சிலர் தொழுறவங்களா இருக்கிற மாறி மாறியெல்லாம் நடக்குது, இப்ப ஏற்கனவே அந்த வளமை இல்லையே, என்னன்னு கேட்கிறாங்க. இப்ப மகாதர் ரஜுல், என்ன அவர் யார், அவர் என்ன சொல்றாரு அப்படி என்ன நேரத்தை அவர்கள் சொல்லுவார்கள், ஃபயகூலூன யஸ்உமு அன்னல்லாஹ அர்ஸலஹு அவ்ஹா இலைஹி அவ்ஹல்லாஹு பிகதா. என்ன அல்லாஹு தாலா வந்து என்னது வஹி அறிவிச்சேன்னு அவர் சொல்றாரு, அல்லாஹு தாலா அவரை நபியா அனுப்பினு அவர் சொல்றாரு. இன்னும்